அடித்தாங்க. அடிச்சுட்டு இந்த மாதிரி தம்பி உங்களுக்கு விசா வந்துருச்சு தம்பி, ஸ்டாம்பிங் ஆயிடுச்சு அப்படின்னோடனே எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியலை. விசா வந்துருச்சா, என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் தம்பி ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கீங்க போய் பாருங்க அப்படின்னாங்க வாட்ஸ்அப்பில். உள்ளே போய் பார்த்தா தான் எனக்கு நம்பிக்கையே வந்துச்சு. பரவாயில்ல, அன்னைக்கு நம்ம நம்பாமல் போய் நின்றோம். இந்த இடத்துல இப்போ நம்பி நான் ஒருத்தவங்கள நமக்காண்டி வெயிட் பண்ண வச்சு.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வரீங்க?
என் பேர் வேல்முருகன், மதுரையிலேருந்து வரேன் சார்.
ஓகே ஓகே. கையில் என்ன சார் வச்சுருக்கீங்க, என்னது?
சார் இதான் சார் என் ஸ்டாம்பிங் இது விசா.
ஓகே, என்ன கண்ட்ரிக்கு சார்?
சார் யூரோப்பில் செர்பியாவுக்குங்க சார்.
அதுக்கான ஸ்டாம்பிங்கு வாங்கிட்டீங்களா?
ஆமாம் சார், கண்டிப்பாக. ஆ வாங்கியா சார், பண்ணி கொடுத்துட்டாங்க சார்.
ஓகே ஓகே. என்றைக்கு உங்களுக்கு ஃப்ளைட்டு, எங்கேருந்து?
எனக்கு இந்த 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 week yearly end sir.
Okay okay. So அதுக்கான டிக்கெட்டு எல்லாமே கொடுத்துட்டாங்களா?
ஆ எல்லாமே கொடுத்துட்டாங்க சார். பார்த்துட்டேன், இப்போ தான் கையில் கொடுத்தாங்க sir.
Okay okay sir. So இப்போ நீங்கள் நம்ம பெஸ்ட் கன்சல்டன்ட் ஏஜென்சிக்கு எப்படி உங்களுக்கு தெரியும், இங்கே எப்படி வேலை மூவ் பண்ணீங்க, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
நான் சும்மா ஃபஸ்ட்டு வீட்டில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி காலேஜ் முடிச்சுட்டு சும்மா இருந்தேன் வீட்டில், எங்கேயாச்சும் போகலாம்ல, வெளிநாடு போகலாம்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க வீட்டில். அப்போ நான் செக் பண்ணி சும்மா யூடியூப்பில் வீடியோ பார்க்கல சர்ச் பண்ணி பார்த்துக்கிறேன், இந்த மாதிரி யாராச்சும் லைசன்ஸ் ஏஜென்சி அனுப்புகிறாங்களா, இல்லை வீடியோ எதுவும் வருதா யூடியூப்பில், அவங்கள செக் பண்ணி நம்ம இப்போ ஃபாலோ பண்ணி போவோம் அப்படின்னு பார்த்துக்கிருந்தேன். அப்போ ஃபாலோ பண்ணி பார்த்துக்கிறீங்களா இந்த மாதிரி பெஸ்ட்டு கன்சல்டிங்னு ஒரு சேனல் இருந்துச்சு. அதுக்குள்ளே போய் பார்த்தேன். உள்ளே போய் பார்க்கும்போது இந்த மாதிரி வீடியோலாம் நிறையா போட்டிருந்தாங்க, ஷார்ட்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. சரி போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வீடியோ ஒவ்வொரு வீடியோவாக எடுத்து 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 பார்த்துக்கிறீங்கள நல்லா பண்ணியிருந்தாங்க. பண்ணியிருக்கும்போது நிறையா பேர் ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க, நிறையா பேர் போஸ்ட்டு போட்டிருந்தாங்க, நிறையா பேர் அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. ப்ராப்பராக நிறையா ஊருக்கு நிறையா நாடுக்கு அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் செக் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு இல்லை இவங்க சேனல் எடுத்து செக் பண்ணி பார்த்தேன். ரெண்டாவது இவங்க டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்க்கல இவங்க குரூப் லிங்க் இருந்துச்சு, வாட்ஸ்அப் குரூப் இருக்கும் போல். அந்த குரூப்பை நான் போய் ஜாயின் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டேன். ஃபாலோ பண்ணிட்டு உள்ளே போய் பார்க்கும்போது டெய்லி போஸ்ட்டு போடுவாங்க, நல்லா எல்லாமே டெய்லி போகிறவங்க வீடியோ எடுத்து போடுவாங்க, போஸ்ட்டு போடுவாங்க. டிமாண்டு டெய்லி ஒரு 10-20 டிமாண்டு ரெகுலராக ப்ராப்பராக அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பாங்க. நான் இந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்துச்சு, பரவாயில்ல நல்லா இவ்வளோ டிமாண்டு வருது, இவ்வளோ பேர் அனுப்புகிறாங்க, சரி நம்பிக்கையாக இருப்பாங்க போல் அப்படின்னு சொல்லி நான் எனக்கு ஒரு டிமாண்ட் வந்துச்சு. நான் செர்பியாவுக்கு யூரோப்பில் போகலாம்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன். அப்போ ஒரு டிமாண்ட் போட்டிருந்தாங்க செர்பியாவுக்கு. அப்போ போட்டிருக்கும்போது நான் ஃபோன் பண்ணி அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அவங்க நம்பரு. அந்த நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கையில அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். ஃபோன் பண்ணி கேட்டப்போ ஒரு மேடம் அட்டன் பண்ணாங்க. அட்டன் பண்ணி இந்த மாதிரி டீட்டெயிலாம் ஒர்க் டீட்டெயில் எல்லாமே சொன்னாங்க. சொல்லும்போது மேடம் இந்த மாதிரி இந்த வேலைக்கு எவ்வளோ சேலரி, ஃபுட்டு, அக்கமண்டேஷன் இதெல்லாம் எப்படி மேடம் அப்படின்றப்ப கேட்டப்ப இந்த மாதிரி சொன்னாங்க. இது ஃபுட்டு, அக்கமண்டேஷன், சம்பளம் இது எல்லாமே இவ்வளோதாப்பா அப்படி சொன்னோன்னா எனக்கு பிடிச்சிருந்துச்சி. சரி ஓகே மேடம், எனக்கு இந்த வேலை ஓகே செட் ஆகும், எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் இதுக்கு நான் அப்ளை பண்ணணும் மேடம், என்ன மேடம் நான் பண்ணுறதுன்னு கேட்டப்ப இந்த மாதிரி பாஸ்போர்ட்டு இந்த மாதிரி சொன்னாங்க.
பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு அப்போ இருக்குது மேடம் எல்லாமே ஆஃபீஸில் வந்து நீ சப்மிட் பண்ணுப்பா, நான் ஆஃபீஸில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னாங்க. நான் நேராக எடுத்துகிட்டு பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு ஆஃபீஸ்க்கு வந்து கொடுத்தேன். ஆஃபீஸ்க்கு வந்து கொடுத்தப்ப இந்த மாதிரி நல்லா நல்லா ஹைட் பண்ணாங்க. நல்லா ப்ராப்பராக பொறுமையாக எனக்கு சொல்லப்போனால் நான் ஒரு குழப்பத்திலே இருந்தேன், கொடுப்போமா வேணாமா, இவங்களோட கொடுத்தா வருமா வராதா, பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா. ஏன்னா இப்போ எத்தனையோ பேர் நிறையா பேர் வந்து ஏமாற்றிட்டு போயிடுறாங்க காசை. அதுலேயே ஒரு பயத்துலேயே என்ன, ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே நிறையா பேர் பணத்தை கொடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்கன்னு சொல்லி பயந்து போய் இந்த மாதிரி போச்சு பணம் போச்சு ஏமாற்றிட்டாங்களே, இவங்க நான் எப்படி போய் கொடுக்குறது, நான் மதுரையில் இருக்கேன், நான் ஒரு சும்மா ஒரு யூடியூப் சேனல் பார்த்து வந்து இருக்கேன், சப்போஸ் இவங்களும் என்னை ஏமாற்றிட்டாங்கன்னா என் வீட்டில் நான் என்ன சொல்கிறது பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் இருந்தப்ப சரி கொடுத்து பாப்பா அப்படின்னு சொல்லி நல்லா ஹைட் பண்ணாங்க. ஒரு நம்பிக்கை தன்மையை உண்டாக்குனாங்க இவங்க மேலே. அப்போ நான் கொடுத்துட்டேன் இந்த மாதிரி சரிங்க சார் என்னால் பண்ணது வினோத் சார்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தான் எம்டி போல், அவங்கள்ட்ட இந்த மாதிரி அவங்க நல்லா புரிய வச்சாங்க. புரிய வச்சு சார் எனக்கு கண்டிப்பாக இந்த வேலைக்கு நான் போய் ஆகணும், எப்படியாச்சும் எனக்கு ஸ்டாம்பிங் வாங்கி கொடுத்துருங்கன்னு சொன்னப்ப நல்லா ஹைட் பண்ணி நல்லா புரிய வச்சு எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. இந்தாங்க சார் பண்ணிடுங்க சார், நான் பாஸ்போர்ட்டையும் கொடுத்துட்டேன். பாஸ்போர்ட்டை கொடுத்ததுக்கப்புறம் சொல்லியிருந்தாங்க, அப்பயே டைமிங் டியூரேஷன்லாம் சொல்லிட்டாங்க. 4 to 6 மந்த்னு சொல்லியிருந்தாங்க டைமிங். இதுக்குள்ளே நாங்கள் மேக்ஸிமம் 6 மந்த்துக்குள்ளே முடிச்சிடுவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பண்ணி கொடுத்த டைமிங் வந்து கரெக்டாக 70 நாள் தான். 70 நாளில் ப்ராப்பராக நானே நம்பவே இல்லை. சும்மா நான் வந்து எப்படின்னா எதார்ச்சியமாக தான் கொடுத்தது, வந்தால் வருது வல்லாட்டியும் போவோம், வந்தால் போவோம் வேலைக்கு, வல்லாட்டியும் இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாலி மைண்டில் ஜாலி டைப்பில் நான் ஆர்டர் கொடுத்துட்டேன். பார்த்தா 70 நாள் கழிச்சு திடீர்னு ஒரு நாள் அடிச்சு வினோத் சார் தான் அடித்தாங்க. அடிச்சுட்டு இந்த மாதிரி தம்பி உங்களுக்கு விசா வந்துருச்சு தம்பி, ஸ்டாம்பிங் ஆயிடுச்சு அப்படின்னு எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல. விசா வந்துருச்சா, என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் தம்பி ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கீங்க போய் பாருங்க அப்படின்னாங்க வாட்ஸ்அப்பில். உள்ளே போய் பார்த்தா தான் எனக்கு நம்பிக்கையே வந்துச்சு, பரவாயில்ல அன்னைக்கு நம்ம நம்பாமல் போய் நின்றோம், இந்த இடத்துல இப்போ நம்பி நான் ஒருத்தவங்கள நம்மளுக்காண்டி வெயிட் பண்ண வச்சு நம்மளுக்காண்டி ஹைட் பண்ணி நம்மளை இவ்வளோ தூரம் கூட்டியாந்து ஒரு ஸ்டாம்பிங் வாங்கி கொடுத்துருக்காங்கடா, பரவாயில்ல இவங்க நம்பலாம் கண்டிப்பாக அப்படின்னு நினச்சி அப்போ தான் உடனே சார் ரொம்ப நன்றி சார், உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் நிறையா நிறையா கேள்வியும் கேட்டிருக்கேன், தெரியாமையும் பேசியிருக்கேன், நம்பிக்கை இல்லாமல் ஏன்டா ஊரில் பல பேர் பண்ணுறதை பார்த்து உங்கள் நீங்களும் அப்படி இருந்துருவீங்களோ ஏமாத்திருவீங்களோன்னு நினச்சி பேசிட்டேன் சார், நீங்கள் இதை நினச்சிக்கான்னு சொல்லி சார்கிட்ட நல்லா பேசி அப்புறம் சார் நல்லா ஜாலி டைப்பாக நல்லா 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 பேசுவாங்க. ஆஃபீஸில் நல்லா ஒரு 5-6 பேர் இருக்காங்க, நல்லா எல்லாருமே நல்லா ஹைட் பண்ணுவாங்க அவங்கள, ப்ராப்பராக இருந்துச்சு. அப்புறம் எல்லாமே சார் சொன்னாங்க, சரி தம்பி இந்த மாதிரி வந்து அமௌண்ட் கட்ட சொன்னாங்க. வந்து அமௌண்ட்லாம் கட்டிட்டு டிக்கெட்லாம் போட்டாங்க. எனக்கு டிக்கெட்லாம் போட்டு டிக்கெட் போட்டப்போ கேட்டாங்க எங்கேருந்து போடணும்னு கேட்டப்ப இந்த மாதிரி மும்பையிலேருந்து போட்டுருங்கன்னு சொன்னேன். மும்பையிலேருந்து போட்டாங்க. போட்டு அதே மாதிரி இங்கேருந்து ட்ரெயின் டிக்கெட்டே எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்களே சொன்னாங்க, சொல்லிட்டாங்க, தம்பி என்னை நம்பி நீ இவ்வளோ நாள் இருந்துட்ட, நானும் ட்ரெயின் டிக்கெட்டே போட்டு கொடுத்துட்டேன் தம்பி, என் செலவுலேயே நீ போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின் டிக்கெட்டும் போட்டு கொடுத்துட்டாங்க. எல்லாமே நல்லா பண்ணாங்க. ஆனால் நம்பிக்கையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு டவுட்லேயே வந்துட்டு சொல்லப்போனால் ரெண்டாவது என்னன்னா இவங்க ஒரு லைசன்ஸ் ஏஜென்ட். இப்போ வந்து ஊருக்குள்ளே எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, தெரிஞ்சவங்க இருக்கலாம், தெரியாதவங்க இருக்கலாம். இப்போ குரூப்லேயே நிறையா பேர் இருக்குது, யூடியூப்லேயே அத்தனை பேர் வீடியோ போடுறாங்க. அவங்களாம் ஃபஸ்ட்டு ப்ராப்பராக லைசன்ஸ் ஏஜென்ட்னு பார்த்துட்டு நீங்கள் போய் மூவ் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் தெரியாமல் போயிட்டு கொடுத்துட்டு யாரோ ஒரு ஆள் குரூப்பில் வச்சிருக்காரு, இப்போ யாரோ ஒரு ஆள் எங்கேயோ இருப்பார், வெறும் குரூப் மட்டும் ரன் பண்ணிக்கிட்டு இருப்பார், இல்லை யூடியூப் சேனல் ரன் பண்ணிக்கிட்டு இருப்பார், அவர் நீங்கள் பார்த்துருக்க கூட மாட்டீங்க. அவரை நம்பி நம்ம நிறையா பேர் இன்றைக்கி ஆன்லைனில் பணத்தை கட்டிட்டு ஏமாந்து போய் யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு தெரியாமல் நிற்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட போய் பணத்தை கட்டுறதுக்கு இந்த மாதிரி நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் லைசன்ஸ் ஏஜென்ட் தானா, என்ன எப்படி இது ப்ராப்பராக பண்ணியிருக்காங்களா எல்லாமே கேட்டு டியூரேஷன் பண்ணி செக் பண்ணி அவங்ககிட்ட நீங்கள் பணத்தை கட்டி கண்ணால் பார்த்து எங்கேயுமே நீ ஆன்லைனில் யார்கிட்டையும் தெரியாத ஆள்கிட்ட, முகம் தெரியாத ஆள்கிட்ட பணம் கட்டாதீங்க. போய் பார்த்து நம்பிக்கையாக உங்களுக்கு தோணுச்சுன்னா உங்கள் மனசில் சரி கட்டுவோம் அப்படி பணம் நம்பிக்கையாக பண்ணுவோம்னா மட்டும் பண்ணுங்க. மற்றபடி தெரியாதவங்கள்ட்ட போய் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ஏன்னா நான் இப்போ சொல்லப்போனால் இதில் வந்து என்ன ஹைலைட்னா, நான் இப்போ ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி கொடுத்து நான் ஏமாந்ததே இல்லை, நான் வெளிநாடு போகணுன்றது மூவ் பண்ணவும் இல்லை. சரி என் வீட்டில் சொன்னாங்களே அப்படின்ற ஒரே காரணத்துக்காண்டி வந்து யூடியூப்பில் தேடி பார்க்கல, எதார்த்தமாக இவங்க வீடியோ வந்துச்சு பெஸ்ட்டு கன்சல்டிங்னு. அங்கே தான் ஒரு ஹைலைட்டே. இதில் வந்தப்போ இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கல தான் சொல்லப்போனால் எனக்கு அந்த கடவுளாக பார்த்து அனுப்பிச்சிருப்பார் போல். நேரம் இங்கேயே வந்து நல்லபடியாக சேர்த்து நல்லபடியாக விசா எடுத்து ஸ்டாம்பிங் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி சொன்ன மாதிரியும் நம்பிக்கையாக இருந்தாங்க, காப்பாற்றிட்டாங்க. வினோத் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி நம்பிக்கையாக வாங்க, கண்டிப்பாக நல்லா பண்ணி கொடுப்பாங்க. பெஸ்ட்டு கன்சல்டிங் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. என் ரிவ்யூ தான்.
Okay sir, okay. So ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ அனுபவம் இருக்குது போல இருக்குது சார்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஏன்னா இவ்வளோ ஒரு நல்ல ஃபீட்பேக், அதாவது ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ஒருத்தவங்க காயப்பட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நிறைய இடத்துல இருந்திருக்கும்.
ஆமாம் சார், இது நிறையா பேர் இப்போ என்கிட்டயே சொல்லியிருக்காங்களே இந்த மாதிரி இவங்கள்ட்ட காசு கொடுத்தேன் போயிருச்சு, நீ இப்போ அங்கே போறியே எப்படி நம்பிக்கையாக போகிற, இங்கேருந்து திருச்சியில் போய் கொடுக்குறோம்ன்றிய, யாரை நம்பி கொடுக்குற, யாரை வச்சு கொடுப்ப, அங்கே போய் அவங்க ஏமாற்றிட்டாங்கன்னா என்ன பண்ணுவ, எல்லாமே ஒரு நம்பிக்கை. ஆனால் நீங்கள் ஹைட் பண்ண விதத்திலேயே நான் புரிஞ்சுக்கிட்டேன் இவங்கள்ட்ட கொடுக்கலாமா பண்ணலாமா பண்ண வேணாமான்ட்டு. அந்த நம்பிக்கையிலே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. அதனால தான் உங்கள்கிட்ட கொடுத்தேன். நீங்கள் நல்லா நல்லா சூப்பராக பண்ணீங்க, எல்லாமே பண்ணி கொடுத்து எனக்கு ஸ்டாம்பிங் வாங்கி கொடுத்துட்டீங்க. ரொம்ப நன்றி, நன்றி சார்.
நன்றி சார், நன்றி சார். ஆனால் இப்போ நீங்களும் உங்களுக்கும் சில குழப்பம்லாம் இருந்திருக்கும்,
ஆமாம் சார், கண்டிப்பாக
ஓகேங்களா? அதெல்லாம் எப்படி எங்கள் ஆஃபீஸ்லேருந்து எங்கள் சார் எப்படி ஹேண்டில் பண்ணார், அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
சார். எனக்கு வரும்போது ரொம்ப ரொம்ப எனக்கு டவுட்டு, மண்டையை போட்டு அப்படியே ஒரே பிச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எதை கேட்குறது என்ன கேட்கக்கூடாது. ஏன்னா முன்ன பின்ன நான் மூவ் பண்ணது கூட இல்லை, வெளிநாடு எனக்கு வாழ்க்கை என்னன்னே தெரியாது, எப்படி இருக்கும்னே தெரியாது.
ஏன்னா இப்போ நிறைய வாட்ஸ்அப் குரூப்பு தனியாக இந்த வெளியில் இருந்துக்கிட்டு அவங்க முகத்தை கூட காட்டாமல் பேசிக்கிட்டு இப்போ அங்கே வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டாங்கன்னா அவங்க ஒரு ரெக்யூர்மெண்ட்ஸ் எடுத்து போட்டுக்கிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம், பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறையா பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு அவங்கள்ட்டையும் சேனல்லாம் இருந்துச்சு, அவங்களையும் ஃபாலோ பண்ணேன். அவங்கள நான் பார்த்தது இல்லை. அவங்க ஏன்னா அவங்க வெளிநாட்டிலேருந்து மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட பணத்தை கட்டிட்டு நம்ம ஏமாந்து ஏமாந்து போயிட்டோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்கள நான் பார்த்தது கூட இல்லை, யாருன்னு கூட தெரியாது, சும்மா வெறும் பேச்சுவார்த்தையில் ஒன்றும் பண்ண முடியாது. நான் நேரில் பார்த்து உங்கள் ஆஃபீஸ் பார்த்தேன், இவ்வளோ பெரிய ஆஃபீஸ் பண்ணிருக்கீங்க, லைசன்ஸ் வச்சு பண்ணுறீங்க, எல்லாமே இருக்குது ப்ராப்பராக, இதுக்கு மேலேயா ஒன்று வேணும் அப்படின்னால ஒரு நம்பிக்கையில் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன் சார். கொடுத்து நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay sir, okay. So நீங்கள் இப்போ இந்த யூரோப்பியன் ஸ்டாம்பிங் வாங்கியிருக்கீங்க, கையால் வாங்கியிருக்கீங்க, சரிங்களா?
ஆமாம் சார். ஆமாம்,
ஆக்சுவலி உங்களோட எத்தனை பேர் சார் இந்த ஸ்டாம்பிங் வந்திருக்கு?
மொத்தம் 5 பேர்த்துக்கு சார் வந்திருக்கு சார். என் கூட போட்டது 5 பேர், 5 பேர்த்துக்கும் ஸ்டாம்பிங் வாங்கி கொடுத்துட்டீங்க சார். சொன்ன மாதிரியே வந்துருச்சு சார், வந்துருச்சு சார்.
5 பேருக்குமே ஸ்டாம்பிங் வந்திருக்கு, சரிங்களா? இப்போ இதில் என்ன விஷயம்னா, இப்போ யூரோப்பியன் கண்ட்ரிஸ்க்கு வேலை நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க.
ம் ம் ஆமாம் சார், கண்டிப்பாக தேடுறாங்க.
அவங்களுக்கு நீங்கள் என்ன அட்வைஸ் கொடுக்க வரீங்க, அதை தெளிவாக சொல்லுங்கள் சார்.
ஃபஸ்ட்டு யூரோப்பியன் கண்ட்ரி போகணும்டா என்ன வேலைக்கு போகிறோம், எதுக்கு போகிறோம், எவ்வளோ சேலரின்னு நல்லா பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அப்படி நீங்கள் யூரோப்பியன் கண்ட்ரி போகணும்டா, இந்த மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பில் நிறையா பேர் இருக்கிறாங்க இன்றைக்குமே. இந்த மாதிரி நாங்கள் யூரோப்புக்கு அனுப்புகிறோம், இப்போ வைக்கிறோம், எங்களை நம்பி வாங்க, காசு கட்டுங்க, அனுப்புங்கன்னு நிறையா பேர் நிறையா டிமாண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் டிமாண்டை நம்பி அவங்க பேச்சுவார்த்தையை நம்பி நல்லா போய் அங்கே போய் ஏமாறுறதுக்கு பெஸ்ட்டு கன்சல்டிங் மாதிரி தமிழ்நாட்டில் எத்தனை ஏஜென்சி இருக்குது, அந்த மாதிரி போயிட்டு லைசன்ஸ் ஏஜென்சியாண்டு செக் பண்ணி கொடுத்து ப்ராப்பராக பண்ணுங்கள். அவங்க லைசன்ஸ் ஏஜென்சினா உங்கள் பணத்துக்கும் உங்கள் வேலைக்கும் அவங்க கேரண்டி. நீங்கள் தெரியாதவங்ககிட்ட போயிட்டு கொடுத்துட்டு வேலை வரலையே பணம் வரலையேண்டா அதை யாருனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அது நீங்கள் உங்களோட முட்டாள்தனம் ஏமாந்ததுக்கு நீங்கள் தான் அர்த்தம், வேறு யாருமே இல்லை. லைசன்ஸ் ஏஜென்சி ஒன்லியா அப்படின்னு செக் பண்ணி கொடுங்க எதாக இருந்தாலும். ஓகேவா?
Okay okay sir, okay okay. So நீங்கள் உண்மையான கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க, சரிங்களா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் வீடியோ பார்க்கும்போது என்ன தோணுச்சு உங்களுக்கு?
என்ன தோணுச்சு, கொடுப்போமா வேணாமா, எப்படி நம்புறது, இவ்வளோ பேர் ரிவ்யூ போட்டிருக்காங்களே, ஒருவேளை அவங்க ஆள் செட் பண்ணி ஒருவேளை அவங்க சொல்லி இந்த மாதிரி வீடியோ போட்டிருப்பாங்களா அப்படின்னு நினச்சி பார்த்தேன். இல்லை வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. ஆஃபீஸில் வந்து பார்த்தேன், அதெல்லாம் இல்லை, எல்லாருமே கஸ்டமர் தான் ரிவ்யூ, ஒன்லி ஓன் அவங்க ஓன் ரிவ்யூ தான் அப்படின்னு தெரிஞ்சு. அதுலேயே நான் பாதி புரிஞ்சுக்கிட்டேன், நம்பிக்கையாக இருந்துச்சு. நான் வந்து ஆஃபீஸை பார்த்தோன்னே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. சார் பேசணுன்னு வினோத் சார் நல்லா பேசினார், ஹைட் பண்ணார். அதே மாதிரி அவங்க டீமில் இருக்க எல்லாருமே நல்லா ஹைட் பண்ணி நல்லா கூட்டி போனாங்க நீட்டாக, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுலேயே எனக்கு நம்பிக்கை ஃபுல்லாக வந்துருச்சு உங்கள் மேலே, பெஸ்ட்டு கன்சல்டிங் மேலே.
ஓகே ஓகே. இப்போ நீங்களே வீடியோ கொடுக்குறீங்களே, எது என்ன சொல்கிறீங்க?
நானே வீடியோ கொடுக்குறேன்னா எனக்கு ஏன்டா நான் ஒரு ஜாலி மைண்டில் இருந்துட்டு சும்மா ஒரு ஏதோ ஒரு பொழுதுபோக்குக்கு அப்ளை பண்ணிட்டு திடீர்னு எனக்கு ஸ்டாம்பிங் வந்தால் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. நான் ஊரில் நல்லா ஜாலியாக அவ்வளோ நல்லா சந்தோஷமாக ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவ்வளோ அவ்வளோ ரிலேட்டிவ் இருக்காங்க, நல்லா ஜாலியாக அவ்வளோ ஜாலியாக இருந்துட்டு நான் சொல்லப்போனால் வெளிநாடு போகிற ஒரு இதே இல்லாமல் வீட்டில் சொன்ன ஒரு காரணத்துக்காண்டி சும்மா வந்து கொடுப்போம்ன்றதுக்காண்டி கொடுத்து இப்போ ஸ்டாம்பிங் வந்து இன்றைக்கி நான் வேலைக்கு போக போகிறேன்னா அப்போ எனக்கு எவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்குது. அதனால நான் என் ரிவ்யூவை என்ன எனக்கு சொல்ல தோன்றதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி அவங்க சொல்லி கொடுத்து பேசினாங்க அந்த மாதிரிலாம் இல்லை. எனக்கு தோணுச்சு இதுதான் நடந்துச்சு, என் வாழ்க்கையில் இதான் நடந்துச்சு, அதை நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, அவ்வளோதான். மற்றபடி எதுவும் இல்லை.
Okay sir, okay sir. So நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு உங்கள் கருத்துக்களை உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த Best consultant team சார்பாக.
Thank you sir, thank you sir. Okay sir, thank you sir.
So உங்களுக்கு கூட நாங்கள் என்றைக்குமே கடைசி வரைக்கும் இருப்போம் என்ற நம்பிக்கையை நாங்கள் கொடுக்குறோம்.
Okay sir.
So இந்த வேலை உங்களோட இல்லாமல் நீங்கள் போகிற எல்லாருக்குமே இதை ரெஃபர் பண்ணணுன்ட்டு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம், சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக பண்ணுவேன் சார்.
ஸோ கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவீங்களா சார்?
பெஸ்ட்டு கன்சல்டிங் இல்லை, லைசன்ஸ் ஏஜெண்டாக பார்த்து கண்டிப்பாக ப்ராப்பர் பண்ணுவேன். ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவு பெஸ்ட்டு கன்சல்டிங் தெரியும். நான் ப்ராப்பராக இவங்க பண்ணி கொடுத்தாங்க, எனக்கு பண்ணி கொடுத்தாங்கன்னு நான் சொல்லி நான் இவங்களை ரெஃபர் பண்ணுவேன் கண்டிப்பாக. மாற்றமே இல்லை அதில் எதுலேயும்.
Okay sir, okay sir, okay sir. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, thank you sir.
உங்களுடைய ஃபீட்பேக்குக்கு பெஸ்ட் கன்சல்ட் டீம் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் சார்.
நன்றி சார், நன்றி சார்.